கடந்த 10 ஆண்டுகளாக ஒடிசா அரசியலில் கோலோச்சி வந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த IAS அதிகாரியான VK பாண்டியனை பாஜக திட்டமிட்டு வீழ்த்தியதாக கூறப்பட்ட நிலையில் பாஜகவிற்கு எதிரான அடுத்த ஆட்டத்திற்கு அவர் தனது மனைவியுடன் தயாராகி வருவதாக ஒடிசா அரசியலில் பேச்சுக்கள் எழுந்துள்ளது. ஒடிசா அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக விளங்கி வந்த pandian தமிழ்நாட்டில் உள்ள மேலூரில் பிறந்து வளர்ந்தவர். IAS அதிகாரியான இவர் தன்னுடைய பணி காரணமாக ஒடிசாவிற்கு சென்றார். தமிழனாக பிறந்து வளர்ந்தாலும் ஒடிசாவின் மீதான இவரது அன்பிற்கு 2 காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, தன்னுடன் சேர்ந்து படித்த ஒடிசா பெண்ணான சுஜாதாவுடனான காதல். மற்றொன்று, IAS அதிகாரியாக ஒடிசா சென்ற pandian மீது அம்மாநில மக்கள் காட்டிய அன்பு. கடந்த 2000ஆம் ஆண்டு ஒடிசா பிரிவு IAS அதிகாரியாக பொறுப்பேற்ற pandian ஒடிசாவின் மருமகனாகவும் ஆனார். இவரது செயல்பாடுகள் மக்களிடம் மட்டுமின்றி அப்போது ஒடிசாவில் ஆட்சியில் இருந்த நவீன் பட்நாயக்கையும் பெரிதும் ஈர்த்தது. தன்னுடைய அசாத்திய திறமையால் மிக விரைவில் ஒடிசா முதலமைச்சரின் தனிச் செயலாளராக உயர்ந்தார் pandian. அதோடு நவீன் பட்நாயக் எடுக்கும் முக்கிய முடிவுகளுக்கு பின் நின்ற இவர் மீது நவீன் பட்நாயக்கிற்கு நம்பிக்கை ஏற்பட, மறுபுறம் பாண்டியனின் மனைவி சுஜாதாவும் மக்களிடம் நல்ல பெயரை பெற்றதால் அரசின் முக்கிய துறைகளில் இந்த தம்பதியை அமர்த்தினார் நவீன் பட்நாயக். இதனிடையே ஒடிசாவின் சூப்பர் முதலமைச்சர், சேடோ CM என்றெல்லாம் எதிர்க்கட்சிகள் pandian மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கின. தொடர்ந்து ஆட்சியில் இருந்த பிஜு ஜனதா தளத்தின் அடுத்த தலைவர் யார் என்ற கேள்வியும் எழுந்தது. தனக்கு பிறகு கட்சியின் தலைவராக சுஜாதா பாண்டியனை நியமிக்க நவீன் பட்நாயக் விரும்பினார் என்றும் கூறப்படுகிறது. கட்சிக்குள் பாண்டியனையே அடுத்த தலைவராக அறிவிக்கலாம் என்ற பேச்சுக்களும் எழுந்தன. பாண்டியனை ஒரு தமிழனாக பார்க்காமல் தங்களது மாநிலத்தின் மருமகனாகவே பார்க்க ஆரம்பித்தனர் ஒடிசா மக்கள். பாண்டியனின் மனைவி சுஜாதா ஒடிசா பெண்ணாக இருந்தாலும் pandian மீது ஒடிசா மக்கள் வைத்திருக்கும் அன்பை பார்த்து பாண்டியனையே களத்தில் இறக்கிவிடலாம் என்று முடிவெடுத்தார் பட்நாயக். இதனைத் தொடர்ந்து அரசு பணியை ராஜினாமா செய்துவிட்டு பிஜு ஜனதா தளம் கட்சியில் இணைந்தார் pandian. 2024ஆம் ஆண்டு ஒடிசாவில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் முன்னெடுப்புகளை பாண்டியனே எடுக்க, மறுபுறம் ஒரு தமிழனை ஒடிசாவின் முதலமைச்சராக்கப் போகிறீர்களா என்ற விஷம பிரச்சாரத்தை கையில் எடுத்தது பாஜக. இதன் மூலம் பட்நாயக்கின் ஆட்சியையும் வீழ்த்தியது பாஜக. பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்டோர் ஒடிசா ஜெகநாதர் கோவில் சாவி தமிழ்நாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டு விட்டது என்று பிரச்சாரம் செய்தார்கள். இதனால் கடும் மன உளைச்சலுக்கு உள்ளான pandian பொது நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருந்தார். அந்த சமயத்தில் அவரது மனைவி சுஜாதாவும் விடுமுறையில் சென்றார். இச்சூழலில்தான் சுஜாதா தற்போது விருப்ப ஓய்வை கேட்டு பெற்றுள்ளது ஒடிசா அரசியலில் பேசுபொருளாகியுள்ளது. கொஞ்ச நாட்கள் கழித்து பிஜு ஜனதா தளத்தில் சுஜாதா இணைவார் என்று கூறப்படுகிறது. இச்சூழலில் சுஜாதாவை முன்னிலைப்படுத்தியும் அவரது கணவர் பாண்டியனை பின்னணியில் வைத்து நவீன் பட்நாயக் காய் நகர்த்துவார் என்றும் கூறப்படுகிறது. தற்போது பாஜகவின் மீது மக்கள் கடும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படும் நிலையில் இதையே காரணமாக வைத்து pandian Sujata தம்பதியை பிஜு ஜனதா தளத்தின் அரசியல் வாரிசாக நவீன் பட்நாயக் விரைவில் அறிவிப்பார் என்றும் கூறப்படுகிறது.